அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளானது நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான பல சேர்க்கைகள் கொண்ட நாளாக வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டிற்கும் பரிகாரத்துக்கும் அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும், மிக விரைவில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது சாதாரணமான நாட்களில் நம்ம செஞ்சு நமக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கல அல்லது கொஞ்சம் தாமதமாகிட்டே போயிட்டுருக்குது அப்படிங்கும்போது இந்த நாளில் செய்யும்போது அது நல்ல ஒரு ஃபாஸ்டான ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். நாளை நாளில் அப்படி என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஏப்ரல் மாதத்தின் முதல் தேதி, பங்குனி மாதத்தின் 18ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக விநாயக பெருமான் வழிபாட்டிற்கு உரிய வளர்பிறை சதுர்த்தி திதியானது இருக்குது. அதுவும் இது செவ்வாய்க்கிழமை நாளில் வந்திருக்கிறதுனால இதை வந்து நம்ம அங்காரக சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து நாளைக்கு என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 999 அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது இங்கே எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு பங்குனி மாதத்தின் 18ஆம் தேதி, இதனுடைய கூட்டுத்தொகை 1ஐயும் 8ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 9ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்தது இந்த வருடமானது 2025வது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு 9 அப்படின்னு வந்து கிடைக்கும். அடுத்தது செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்குரிய நாள். அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 9. இந்த 9 அப்படிங்கிற எண் முழுமையை குறிக்கும். அதுவும் செவ்வாய் பகவானுக்கு உரிய கிழமையில அவருக்கு உரிய எண் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது தேதியிலும் வருடத்திலும் அவருக்கு உரிய எண் வருது இல்லையா, அதனால இது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய இந்த செவ்வாய்க்கிழமை நாள்லேயே அவருக்கு உரிய இந்த கிருத்திகை நட்சத்திரம் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது முருகப்பெருமானை வளர்த்திய கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் வகையில் நம்ம வழிபாடு செய்கிறதும் விரதங்கள் இருக்கிறதும் செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இத்தனை சிறப்புகளும் சேர்ந்து நாளைய நாளில் இருக்கிறதுனால தான் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். அந்த மாதத்தின் முதல் தேதியில் யார் அந்த குளியல் முறையை எடுத்துக்கிட்டாலும் மாதம் முழுக்க அவங்களுக்கு எந்த ஒரு பண கஷ்டமும் வராது, பண வரவில் தடைகள் அப்படிங்கிறதே வராது. அடுத்ததாக நிலைவாசலில் தெளிக்க வேண்டிய ஒரு முக்கியமான தண்ணீர் குறித்து ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அதுவும் பார்த்தீங்கன்னா அற்புதமான பலன் தரக்கூடியது. ஒரு சிலருக்கெல்லாம் மாதத்தில் 15 தேதி வரத்துக்குள்ளேயே சம்பாதிச்ச அந்த பணமெல்லாம் பார்த்தீங்கன்னா காலியாயிட்டு அவங்க வந்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படுவாங்க. ஆனால் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக மாதம் முழுக்க அவங்களுக்கு பண வரவில் எந்த தடைகளும் இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் வந்து பணப்புழக்கம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த பரிகாரங்கள் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை, பாடலை நீங்கள் நாளைக்கு ஒரு முறையாவது சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளவு பெரிய கடன் சுமையில் சிக்கியிருந்தீங்கனாலும் சரி, அது கோடான கோடி கடனில் சிக்கியிருந்தீங்கனாலும் சரி, அதிலிருந்தெல்லாம் ஈஸியாகவே வந்துட்டு நீங்கள் மீண்டு வந்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை நாளில் கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய பரிகாரங்களெல்லாம் நம்ம செய்யும்போது அது நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதுவும் செவ்வாய்க்கிழமையில் இந்த கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கிறதுனால நிச்சயமாக இது நமக்கு அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு காலையில் நேரமாக எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமான் படம் இருந்ததுன்னா முருகப்பெருமான் படத்தை நல்லா நீங்கள் தூய்மைப்படுத்திக்கோங்க. ஆறுங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் பக்தர்கள் வீட்டில் வேல் வச்சுருந்தீங்கும் போது கட்டாயம் முருகப்பெருமானுக்குரிய திதி நட்சத்திரம், அதாவது இந்த கிருத்திகை நட்சத்திரம், சஷ்டி திதி, செவ்வாய்க்கிழமை இது மாதிரிலாம் வரும்போது ஏதாவது ஒரு பொருளையாவது கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்யறது அப்படிங்கிறது நல்லது. அதே போலவே விக்கிரகம் வச்சுருந்தீங்கன்னாலும் நீங்கள் அபிஷேகம் செய்யறது சிறப்பு. முடிஞ்ச அளவுக்கு பாலாலேயோ திருநீராலேயோ அல்லது பன்னீராலேயோ அபிஷேகம் செய்யறது விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. அடுத்தது முருகனுக்கு உகந்த செவ்வரளி பூக்கள் கிடச்சிதுன்னா நீங்கள் அதை வந்து அலங்காரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது உங்களால் முடிஞ்ச நிவேதனம் எது வேணாலும் நீங்கள் வைக்கலாம். 2 உலர் திராட்சை வைக்கலாம், பேரிச்சம்பழம் வைக்கலாம், அல்லது நல்ல வாழைப்பழத்தை நல்லா பிசைஞ்சிட்டு அது கூட கொஞ்சம் கற்கண்டு நாட்டு சர்க்கரை கலந்து பஞ்சாமிர்தம் மாதிரி நீங்கள் செஞ்சு வைக்கிறது இன்னும் விசேஷம். இப்போ வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தீங்கன்னா மாலை வீட்டுக்கு வரத்துக்கு லேட் ஆகும்னு காலையிலே இந்த கிருத்திகை வழிபாட்டை வந்துட்டு நீங்கள் செஞ்சுருவீங்க. சீக்கிரம் வீட்டிலையே இருக்கிறவங்க வந்துட்டு கண்டிப்பாக கிருத்திகை வழிபாடுங்கிறத மாலை நேரம் தான் செய்வீங்க. உங்களுக்கு எப்படி வந்து வசதிப்படுதோ அப்போ நான் சொன்ன மாதிரி இந்த ஏற்பாடுகளெல்லாம் பண்ணிக்கோங்க. காலையில் நேரமாக பண்ணுறவங்க, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணுறவங்க அவங்க எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு வெறும் வயிற்றில் இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை வந்து சொல்லலாம். இல்லைன்னா நாளைய நாளில் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ, எப்போ பூஜை செய்ய வாய்ப்பு அமையுதோ அப்போ மறக்காமல் வந்துட்டு இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். இது உங்களுடைய கோடான கோடி கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது. சரி, அது என்ன மந்திரம், இது எப்படி சொல்லணும் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வேல்மாறல் பதிகத்தில் வரக்கூடிய பாடல் வரிகள் தான். 4 வரிகள், அற்புதமான வரிகள். இதை நீங்கள் சொல்வதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனை வந்து தீரும். ஒவ்வொரு பாடலுக்குமே அதில் ஒவ்வொரு பலன் உண்டு. மொத்தம் பார்த்திங்கன்னா 16 பாடல் இருக்கும். அந்த 16 பாடலுமே முன்னுக்கு பின் மாற்றி மாற்றி போட்டு 64 பாடல்கள் வந்து இருக்கும். அதில் ஒன்று தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை தான் வந்துட்டு நீங்கள் நாளைக்கு சொல்லணும். எத்தனை முறை சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா 6 முறையாவது நீங்கள் சொல்கிறது சிறப்பு. சரி, அது என்ன பாடல்ன்ட்டு உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் வரும், நானும் வந்துட்டு பாடி காட்டுறேன். தளத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்பது என மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். தளத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. இதுதாங்க. இப்போ வந்து நான் முதல்ல சொன்ன அந்த 4 வரியும் கண்டிப்பாக பாடணும். எப்போதுமே இந்த மாதிரி பாடல் வரிகள் சொன்னதும் அந்த திருத்தணியில் அப்படிங்கிறத நீங்கள் ஒவ்வொரு முறையுமே வந்துட்டு சொல்லிடணும். ஏன்னா அந்த வேல்மாறல் படிக்கும்போதே முதல்ல 12 முறை வந்து இந்த திருத்தணியில் பாடணும். அதே போல் பாட்டை நிறைவு செய்யும் போதும் நம்ம 12 முறை இதை வந்துட்டு படிச்சிடணும். ஒவ்வொரு 4 வரி இந்த மாதிரி பாடல்கள் பாடும்போதும் கீழேயே வந்துட்டு இந்த திருத்தணியில் அப்படிங்கிறத அவசியம் வந்து நீங்கள் பாடிடணும். இப்போ நான் முதல்ல சொன்ன அந்த தலத்தில் உள்ள கண்ணு தொகுதி களிப்பின் உண வளைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். இது சொன்ன உடனேயுமே இந்த திருத்தணியில் அப்படிங்கிறதும் நீங்கள் சொல்லிடணும். இது ரெண்டையும் சேர்த்து தான் நீங்கள் வந்துட்டு 6 முறை வந்து சொல்லணும். நீங்கள் தினந்தோறுமே முழுவதும் வந்து வேல்மாறல் படிக்கும் பழக்கம் இருந்தாலும் இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் கடன் பிரச்சனை வந்து தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குறைந்தபட்சம் நீங்கள் இதாவது படிங்க. ஒவ்வொரு சகோதரிகளுக்கு பார்த்திங்கன்னா வேல்மாறல் முழுவதும் படிப்பதற்கு வந்துட்டு நேரம் வந்து போதவில்லை அப்படின்னு வந்துட்டு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, கடன் இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதனால் அந்த மாதிரி சகோதரிகள் எல்லாம் இந்த ஒரு 4 வரியை வந்துட்டு நீங்கள் சொல்வதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயம் வந்து முருகப்பெருமான் வந்து தீர்த்து வைப்பார் அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்னும் உங்களுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு ஒரு 48 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து வேல்மாறல் பாடல்கள் படிச்சிங்கனாலும் அற்புதமான பலன் கிடைக்கும். அப்படி படிக்கிறதுக்கு டைம் இல்லைன்னா அட்லீஸ்ட் இந்த ஒரு பேராகிராஃபியாவது நீங்கள் எப்படியாவது மனப்பாடம் பண்ணிக்கிட்டோ இல்லை எழுதி வச்சுக்கிட்டோ பார்த்து பார்த்தாவது சொன்னீங்க அப்படின்னாலுமே நிச்சயம் உங்களுக்கு எது வந்து பெரிய பிரச்சனைன்னு நினைக்கிறீங்களோ அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவதற்கான சுலபமான வழியை வந்து முருகப்பெருமான் காட்டி கொடுத்துருவாரு அப்படின்னே சொல்லலாம். அவரை மேலே நம்ம உண்மையான அன்பு வச்சோம்னாவே போதும், மற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த பதிவு உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னு நினச்சிங்கனாவோ இல்லை மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும்னு நினச்சிங்கனாவோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.